நோயாக டெங்கு நோய் காணப்படுகின்றது. டெங்கு நோயை பொறுத்தளவில் இது ஒரு வைரஸ் கிருமியினால் ஏற்படுகின்ற ஒரு நோயாக இருக்கின்றது. டெங்கு வைரஸ் கிருமிகளினால் ஏற்படுகின்ற நோய். இந்த டெங்கு வைரஸ் கிருமிகளை இந்த டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்ட ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு காவி செல்லுகின்ற அல்லது எடுத்துச் செல்லுகின்ற செயற்பாட்டை ஈடிஸ் எனப்படுகின்ற நுளம்பு வகைகள் மேற்கொள்ளுகின்றன. இந்த ஈடிஸ் நுளம்பு வகைகள் பொதுவாக ஓடாமல் எங்கெல்லாம் நீர் தேங்கி நிற்கின்றதோ அங்கெல்லாம் இந்த டெங்கு நுளம்புகள் பல்கி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இவ்வாறான இந்த ஓடாமல் நீர் தேங்கி நிற்கக்கூடிய இடங்கள் பொதுவாக வீடுகள், பாடசாலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள், அரச மற்றும் தனியார் நிறுவனங்கள், பொது இடங்கள், மதஸ்தானங்கள், மிகவும் முக்கியமாக கட்டுமானம் இடம்பெறுகின்ற இடங்களிலே இந்த நீர் தேங்காமல் ஓடாமல் தேங்கி நிற்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றன. இவ்வாறான இடங்களிலே இந்த டெங்கு நுளம்புகள் பல்கி பெருகி இந்த டெங்கு நோயை எமது நாட்டிலே பரப்புவதற்கு ஏதுவாக இருக்கின்றது. இந்த வருடத்திலே இதுவரையான காலப்பகுதியில் மொத்தமாக 28,074 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இதிலே மிகவும் அதிகமான நோயாளர்கள் கடந்த மாதம், அதாவது மே மாதத்திலே அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள், 6034 நோயாளர்கள். அதற்கு முந்தைய மாதமான ஏப்ரல் மாதத்திலே 5166 நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மாதத்தில் இதுவரையான நாட்களில் 4514 நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இந்த வருடத்தில் இதுவரை 16 மரணங்கள் டெங்கு நோயினால் சம்பவித்திருக்கின்றன. அவை இந்த பின்னணியில் இந்த டெங்கு நோயை கட்டுப்படுத்துவதற்குரிய அந்த செயற்பாடுகளை சுகாதார அமைச்சின் கீழ் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றது. இந்த டெங்கு நோயை பொறுத்தளவில் அதனுடைய கட்டுப்பாட்டு செயற்பாடுகள் அல்லது அதற்குரிய முன்னெடுப்புகளை நாங்கள் அவ்வப்போது செய்துவிட்டு நாங்கள் பாராமுகமாக இருந்துவிட முடியாது. அது தொடர்ந்தேர்ச்சியாக செயற்படுத்தப்பட வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற அந்த காலநிலை மாற்றங்கள், அடிக்கடி பெய்து வருகின்ற மழையும் இந்த டெங்கு நோய் பரவுவதற்கு ஏதுவாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த டெங்கு நோயை கட்டுப்படுத்துவதற்காக விசேட நுளம்பு ஒழிப்பு வாரம் ஒன்று முன்னெடுக்கப்படவிருக்கின்றது. அது ஜூன் மாதம் 30ஆம் திகதியிலிருந்து ஜூலை மாதம் 5ஆம் திகதி வரையான 6 நாட்களை கொண்ட அந்த ஒரு வாரத்துக்கு அந்த விசேட நுளம்பு ஒழிப்பு வாரம் செயற்படுத்தப்படவிருக்கின்றது.
எமது நாட்டிலே இருக்கின்ற மாவட்டங்களிலே 17 மாவட்டங்கள், அதாவது இந்த டெங்கு நோய் தொடர்பாக அதிக ஆபத்தான மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்ட 17 மாவட்டங்களிலே 111 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே தான் இந்த விசேட டெங்கு ஒழிப்பு வாரம் முன்னெடுக்கப்படவிருக்கின்றது. ஒவ்வொரு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும் 10 குழுக்கள் இந்த செயற்பாட்டில் ஈடுபடுவார்கள். ஒவ்வொரு குழுவிலும் 3 நபர்கள் அடங்கியிருப்பார்கள். சுகாதாரத்துறையைச் சேர்ந்த ஒருவர், முப்படை போலீசாரைச் சேர்ந்த ஒருவர், அவர்களுக்கு மேலதிகமாக இந்த சுகாதார திணைக்களத்தைச் சேர்ந்த ஒருவரும் அடங்கியிருப்பார்கள். இந்த நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஆபத்தான மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்ட 17 மாவட்டங்களைச் சேர்ந்த 111 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளும் 2 கொத்தணிகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும் 3 நாட்களுக்கு அந்த விசேட நுளம்பு ஒழிப்பு வாரம் முன்னெடுக்கப்படும். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் பொதுவாக பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம், இந்த டெங்கு நோயை பொறுத்தளவில் 2 நாட்களுக்கு மேல் காய்ச்சல் இருக்குமாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அதிகமான நோயாளர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றவர்கள், அவர்கள் அந்த காலம் தாமதித்து வைத்தியசாலைகளுக்கு அனுமதிக்கப்படுகின்ற போது அல்லது வைத்திய ஆலோசனைகளுக்காக செல்லுகின்ற போது அவர்கள் மத்தியிலே தான் அந்த மரணம் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது பிந்திய நாட்களில் அவர்கள் வைத்திய ஆலோசனையை அல்லது வைத்தியசாலைக்கு அனுமதியை பெறுகின்ற போது மரணம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே உங்கள் பொதுமக்களிடம் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்வது, உங்களுக்கு காய்ச்சல் ஏற்படுமாக இருந்தால், அதாவது ஏற்பட்டு 2 நாட்களுக்கு மேலாக காய்ச்சல் நீடிக்குமாக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அத்தோடு நீங்கள் வாழுகின்ற இடமாக வீடுகளாக இருக்கலாம், அல்லது அரச மற்றும் தனியார் நிறுவனங்களாக இருக்கலாம், பாடசாலைகள் கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், மதஸ்தலங்களாக இருக்கலாம், பொது இடங்களாக இருக்கலாம், அல்லது குறிப்பாக நான் சொன்னது போன்று கட்டுமானம் இடம்பெறுகின்ற இடங்களாக இருக்கலாம். எந்த இடமாக இருந்தாலும் உங்களுடைய அந்த இடத்திலே நீர் தேங்கி நிற்கக்கூடிய ஏதுக்கள் அல்லது அதற்குரிய காரணிகளை நீங்கள் நிச்சயமாக இல்லாமல் செய்ய வேண்டும். அவ்வாறு இல்லாமல் செய்கின்ற போதுதான் உங்களுடைய அந்த பிரதேசத்திலே அல்லது உங்களுடைய வாழ்விடங்களிலே அந்த நுளம்புகள் பல்வி பெருகுவதற்குரிய வாய்ப்புகள் இல்லாமல் போகும். என்று சொன்னால் இந்த டெங்கு நோயை பொறுத்தளவில் அதற்கென்று விசேடமான மருந்துகள் எதுவும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆகவே அது மிகவும் மிகவும் முக்கியமான ஒரு காரணம். ஆகவே இந்த டெங்கு நோயை கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் அதனால் ஏற்படக்கூடிய மரணங்களையும் நாங்கள் இல்லாமல் செய்வதற்கும், வைத்தியசாலைகளுடைய எங்களுடைய உறவுகள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு எங்களுக்கு பல இன்னல்கள் ஏற்படுவதை நாங்கள் தவிர்ப்பதற்குமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய வாழ்விடங்களிலே இந்த நுளம்புகள் பல்கி பெருகுவதற்குரிய வாய்ப்புகளை நாங்கள் இல்லாமல் செய்ய வேண்டும். நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் ஒரு அரை மணித்தியாலமாவது இதற்காக நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்று தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சார்பாக நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
Thank you மிச்சம் நன்றி. දැන් තිබෙන්නේ ප්‍රශ්න.